இச்சமூகத்திற்கு நீங்கள் ஆற்றிய தொண்டு.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பள்ளி இறுதியை முடித்து அப்போதிருந்து கூட்டுறவு சங்கங்களில் பணியாற்றியும் கூட்டுறவு சங்கங்களின் பணியாளர்கள் சங்கத்திற்கு தலைவராகவும் பாரதியார் உடற்பயிற்சி சாலையின் தலைவராகவும் சுமார் இருபத்தைந்து வருடங்கள் பணியாளர் சங்கத்திலும் பாரதியார் உடற்பயிற்சி சாலையிலும் இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக தலைவராக இருந்து பணியாற்றி உள்ளேன். சுந்தரராஜ பெருமாள் கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பித்து இன்றளவும் சுமார் நாற்பத்தி எட்டு ஐம்பது வருடங்களாக ஸ்ரீ லக்ஷார்ஜனை நடத்தி கொண்டு வருகிறோம். புரோகிதம் ராமச்சந்திரங்கார் அவர்கள் தலைமையாக இருந்து இந்த லட்சார்ச்சனை மகோத்சவம் நடந்து கொண்டு வருகிறது. ஊர் மக்களிடம் ரூபாய் பத்திலிருந்து வசூலித்து இன்று நூறு ரூபாய் வரையிலும் அதற்கு மேலும் வசூலித்து இந்த பணியை நாம் செய்து கொண்டு வருகிறோம். இதற்கு ஒரு தனி கமிட்டி உண்டு. கிட்டத்தட்ட இப்பொழுது பனிரெண்டு பேர் அந்த கமிட்டியில் இருக்கின்றனர். அதில் எனது நண்பர்கள் ஸ்ரீரங்கதாமு எஸ் என் தனஞ்சயன் என்பவரும் வி என் துளசிராமன் டாக்டர் அவர்களும் உடனிருந்து எனக்கு பணியாற்றி வருகின்றார்கள். அவர்கள் அனைவரும் வெவ்வேறு ஊர்களில் உள்ளவர்கள். எஸ் என் தனஞ்சயன் என்பவர் கம்பெனி லா போர்டில் நிர்வாகத்தில் இருந்தவர். டாக்டர் வி என் துளசிராமன் என்பவர் பாண்டிச்சேரி, கும்பகோணம் முதலிய ஊர்களில் அவர் எம்எஸ் சர்ஜரியில் ஆயிரக்கணக்கான சர்ஜரி செய்து மிகவும் புகழ் பெற்றவர். இன்றும் கும்பகோணத்தில் இருந்து வருகிறார். எஸ் என் தனஞ்சயன் என்பவர் சென்னை அடையாறில் நன்றாக நல்ல நிலைமையில் வசித்து வருகிறார். ஓவே என்று சொல்லப்படும் உபய வேதாந்த பட்டம் கொடுக்கும் கமிட்டியில் அவர் ஒரு முக்கியஸ்தர். இதெல்லாம் நமது சமூகத்திற்கு பெருமை. என்னுடைய பெருமை என்னவென்றால், நான் பரமக்குடியில் ஓதுவாராக இருந்து வருகிறேன். என்னிடம் கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது பேர் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் முதலிய கற்றுக்கொண்டு அரங்கேற்றமும் பண்ணி இருக்கின்றேன். அவ்வாறு நான் செய்து வந்ததில் எனக்கு ஒரு பெருமைதான். ஓதுவார் நமது சமூகத்தில் பெரும்பாலும் இல்லை என்றே சொல்லலாம். நம்மவர்கள் வைஷ்ணவத்தையே பெரும்பாலும் பின்பற்றி வருபவர்கள். சைவம் என்பது சிவனை முதலாக கடவுளாக கொண்டு வணங்குபவர்கள்.
அவ்வாறு இருப்பதில் ஒரு சில குடும்பத்தார் சைவத்தையே பெரிதுமாக எண்ணி இருக்கின்றார்கள். நம் சமூகத்தில் அவர்களும் இருக்கின்றார்கள். நான் மதுரை முத்தையா மன்றத்தில் இயங்கி வரும் தமிழிசை சங்கத்தில் சுமார் இரண்டு வருடம் தொடர்ந்து சென்று தேவார திருமுறைகளை கற்றுக்கொண்டு வந்தேன். அவ்வாறு கற்றுக்கொண்டதற்கு திருமுறை செல்வர் என்ற ஒரு பட்டமும் எனக்கு வழங்கியுள்ளனர். அந்த பட்டத்தை வைத்து கொண்டுதான் எனக்கு எங்கும் பெருமைகள் கொடுக்கப்படுகின்றன. இதை வைத்துத்தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் என்னை ஓதுவாராக நியமித்தார்கள். என்னுடைய பணி என்று சொல்லப்போனால் தேவார திருமுறைகளை நன்றாக இசைப்பதுடன் ராகம் தாளம் முதலவைகளோடு நான் பாடுவேன். ஒரு சில மேடைகளிலும் பாடியிருக்கின்றேன். ஸ்ரீமத் தியாகராஜ கான சபாவில் நான் செயலாளராக இருந்து என்னுடன் புரோகிதம் ராமச்சந்திர ஐயங்கார் மற்றும் அவருடைய குமாரர் மாதவராமன்களும் அவர்களும் இருந்து என்னுடன் பணியாற்றி இருக்கின்றார்கள். எனக்கு திருமுறை செல்வம் என்ற பட்டம் கிடைத்தது நம் சமூகத்திற்கே ஒரு பெருமை.
சௌராஷ்டிரத்தில் வைணவமும் சைவமும்.
சுமார் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நம்மவர்கள் குஜராத்திலிருந்து தமிழ்நாட்டு பக்கம் வந்துள்ளனர். அப்பொழுதெல்லாம் அவர்கள் பெரும்பாலும் வைணவத்தையே முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கண்ணபெருமானையே குலதெய்வமாக கொண்டு வழிபட்டு வந்துள்ளனர். கிருஷ்ணதேவராயர் காலத்தில் அவருடைய ஆதரவினால் அங்கு நிறைய வாழ்நாளில் அவர்கள் அங்கு பட்டுச் சேலைகளை அரசருக்கு கொடுத்தும் ஆன்மீகத்தில் வேதம் முதலான பற்று அவர்கள் முதன்மையாக இருந்து வேத பரிபாலனங்கள் செய்து வந்துள்ளனர். பிற்காலத்தில் அப்படியே தெற்காக வந்து கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, பரமக்குடி, யமுனேஸ்வரம் முதலிய ஊர்களில் அவர்களுக்கு வசதிக்கேற்ப அங்கங்கு தங்கி உள்ளனர். இவ்வாறு இருந்ததில் பெரும்பாலும் நெசவு தொழிலையே ஆதாரமாக கொண்டு இருந்திருக்கின்றார்கள். நெசவு தொழில் என்பது சாதாரணமான ஒரு தொழில். சதா வறுமையுடனே தான் இருப்பார்கள். இதனால் வாழ்நாளில் ஒழுக்கங்களை விட்டு மாமிசம் முதலிய சாப்பிட ஆரம்பித்தார்கள். இதனால் நமக்கு ஒரு குறைவுதான் இருந்தாலும் வறுமையின் காரணமாக அதை செய்ததால் அதை ஒத்துக்கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருந்தோம். பிற்காலத்தில் அவையெல்லாம் மாறிவிட்டன. இன்றும் அதி தீவிரமான சைவர்களும் வைணவர்களும் நம் சமூகத்தில் உள்ளனர். நான் அம்பலம் என்ற வீட்டு பெயரை கொண்டவன். எங்களுக்கு சம்பிரதாயம் வைணவம்தான். ஆனாலும் அம்பலம் வகைரா நிறைய பேர் திருநீர் அணிந்து கொண்டு உள்ளனர். அது எப்படி என்று ஒரு சில பெரியோர்களிடம் கேட்டதற்கு அவர்கள் வைணவம்தான் இருந்தாலும் பழக்க தோஷத்தினால் திருநீர் அணிந்து கொண்டுள்ளோம். ஏனெனில் நமது சமூகத்திற்கு பெருமாள் கோயிலும் சிவன் கோயிலும் இரண்டையும் நாம் நடத்தி வருகிறோம். அவரவர்களுக்கு பிடித்தமான கொள்கைகளை அவரவர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். நான் பெரும்பாலும் தன் நாமம் போட்டுக்கொள்வேன். திருச்சூர்ணம் மட்டும் போட்டுக்கொண்டு ஒரு சில காலம் இருந்தேன். அப்பொழுது என்னை ஒருவர் கேட்டார், நீ அம்பலம் மார்க்கண்டேய கோத்திரம், நீ எப்படி திருச்சூர்ணம் அறிந்து கொள்ளலாம் என்று கேட்டார். அதற்கு நான் சொன்ன பதில் என்னவென்றால், மார்க்கண்டேய கோத்திரத்தில் நான் உதித்துள்ளேன். என்னுடைய மூதாதையர்கள் மார்க்கண்டேய கோத்திரத்தில் உள்ளனர். கோத்திரம் என்பது என்ன என்றால், ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒவ்வொரு ரிஷிகள் உண்டு. அந்த ரிஷிகளின் பரம்பரையில் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள். கொண்டா வீடு என்றால் அவர்களுக்கு ஜாபாலி கோத்திரம். ஜாபாலி மகரிஷியின் வழி வந்தவர்கள் அவர்கள். நாங்கள் மார்க்கண்டேயர் என்றால் மார்க்கண்டேய கோத்திரத்தில் வழியே வந்தவர்கள். மார்க்கண்டேயருக்கு கல்யாணமே கிடையாது. அவர் என்றும் பதினாறு வருஷம் அவருக்கு திருமணமே கிடையாது. அப்ப அந்த கோத்திரத்தில் நாம எப்படி வர முடியும் அப்படின்னு கேட்டதற்கு அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆனாலும் மார்க்கண்டேயர் வைஷ்ணவத்தில் ஒருவர் இருந்திருக்கின்றார். அவருக்கு ஆதாரம் கும்பகோணத்திற்கு பக்கத்தில் உள்ள உப்பிலியப்பன் கோயிலில் மார்க்கண்டேயர் தனது மகளை உப்பிலியப்பனுக்கு கொடுத்திருக்கின்றார். அதன் வழி வந்தவர்கள் தான் நாம். அதனால் நாம் நாமம் போட்டுக் கொள்கிறோம் என்று பதில் சொன்னேன். தற்பொழுதும் நான் பஜனை பாடல்களையும் முக்கியமாக திருக்கோயில்களில் நடக்கும் விசேஷங்களிலும் கலந்து கொண்டு என்னுடைய பணியை நான் சிறப்பாக செய்து வருகிறேன். இப்பொழுது இந்த காணொலியை என்னிடம் வந்து கேட்டுக்கொண்ட இரண்டு அன்பர்கள் பெத்தா லட்சுமி நாராயணன் திருக்குமாரரும் முக்கொண்டு ஜெகதீஷ் குமாரர் சியாம் சுந்தர் அவர்களும் இந்த காணொலியை என்னை கேட்டுக்கொண்டதற்கிணங்க என்னுடைய பேட்டியை நான் கொடுத்திருக்கின்றேன். இது இதில் ஏதேனும் குறைகள் இருந்தால் அதை பெரிதுபடுத்தாமல் மன்னித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். அவை அடக்கத்தோடு நான் சொல்லிக் கொள்ளுகின்றேன். இன்னும் நிறைய பேசலாம். கால நேர வர்த்தமானத்தை பொறுத்து என்னுடைய இந்த உரையை நான் முடித்துக் கொள்ளுகின்றேன். நம்மவர்கள் சர்வே ஜனா சுகினோ பவந்து என்று சொல்லி எல்லா இனத்தவரும் எல்லா சமூகத்தவரும் எல்லா ஜாதியினரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனை கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்ளுகிறேன். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.